ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு சிறகடிக்க ஆசையில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். ஒரு வழியாக சொல்லிட்டு இப்போ தான் முத்து மீனா நடுவில் எதுவும் பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தா இப்போ புதுசாக ஒரு பிரச்சனையை கொண்டு வராங்க. செல்வம் வந்து குடிச்சிட்டு வந்து காரு கீழே உட்காந்து புலம்பிகிட்டு இருக்காரு. நம்ம முத்து செல்வத்துக்கிட்ட போயிட்டு என்னடா என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாரு. ஒரு வருஷம் முன்னாடி எங்கள் பங்காளிக்காரங்களாம் அவங்க அப்பா அம்மா கல்யாணத்தை 60ஆம் கல்யாணத்தை வந்து ரொம்பவே கிராண்டாக கெடாலாம் வெட்டி செலிப்ரேட் பண்ணாங்க. இப்போ எங்கள் அப்பா அம்மாவுக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணோம் அப்படிங்கும்போது என்கிட்ட காசு இல்லை, அதை நினச்சி தாண்டா ரொம்ப கவலையாக இருக்குது, நம்மளாம் அதுக்கு எங்கே போகிறது அப்படி சொல்லிட்டு புலம்பிகிட்டு இருக்காரு. நீ ஆசைப்பட்டல்லடா, ஏற்பாடு பண்ணு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து வந்து செல்வத்துக்கு வந்து நம்பிக்கை கொடுக்குறாரு. அவர் நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை வந்து செல்வத்துக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் வந்து அந்த மாதிரி சொல்கிறாரு. இப்போ வீட்டுக்கு வந்து மீனா கிட்ட இந்த விஷயமா பேசுகிறாரு. இந்த மாதிரி செல்வம் வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து 60ஆம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றான், அதனால நம்மக்கிட்ட இருக்கிற காசை வந்து கொடுக்கலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது மீனா வந்து முடியாது, அந்த காசை கொடுக்க நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் அது நான் சம்பாரித்த காசு தானே அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சண்டை போடுறாரு. அதில் நானும் தான் சம்பாதிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இதில் வந்து முத்துக்கும் மீனாக்கும் பெருசாக சண்டை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறோம். கதையை வளர்க்க வேறு வழி இல்லாமல் டைரக்டர் திரும்ப திரும்ப முத்துக்கும் மீனாக்கும் சண்டை வர மாதிரியே கதையை கொண்டு போகிறது. யாருக்கெல்லாம் பிடிக்கலன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.